வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவன் கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்கனில் வெடிபொருள் திருட்டு, பின்லாந்து மொழி தேர்வு, பனிப்புயல் எச்சரிக்கை, புதிய ஆண்டு பிறந்துவிட்டது. இனி விரிவான செய்திகள். வெடிபொருள் திருட்டு. பேர்கனில் மீண்டும் வெடிபொருள் திருட்டு நடந்துள்ளது. இந்த முறை கொக்ஸ்டாட் பகுதியில் உள்ள கொள்கலனிலிருந்து பொருள்கள் எடுக்கப்பட்டுள்ளன. பனியில் கிடைத்த வண்டி தடங்களை வைத்து காவல்துறையினர் உசாவல் விசாரணை நடத்தி வருகின்றனர். பின்லாந்து மொழி தேர்வு. இந்த ஆண்டு நோர்வே பள்ளிகளில் நானூற்றி நாற்பது மாணவர்கள் பின்லாந்து மொழியை தேர்வு செய்துள்ளனர். கடந்த ஆண்டை விட இது ஒரு உயர்வு. முதல் மற்றும் ஐந்தாம் நிலை மாணவர்களிடையே அதிக ஆர்வம் காணப்படுகிறது. பனிப்புயல் எச்சரிக்கை. தெற்கு நோர்வே மலைப்பகுதிகளில் இன்று மாலை முதல் பனியும் வலுவான காற்றும் வரும் என எச்சரிக்கை. இதனால் பார்வைத்திறன் குறையக்கூடும். சாலைகளில் பனி சேரலாம். சில சாலைகள் மூடப்படலாம் அல்லது வண்டிகள் வரிசையாக ஓட வேண்டிய நிலை கொலோனோசோரிங் ஏற்படலாம். இந்த எச்சரிக்கை நாளை வியாழன் காலை வரை நீடிக்கும். புதிய ஆண்டு பிறந்துவிட்டது. உலகில் முதலில் புத்தாண்டை வரவேற்றவை கிரிதிமதி, தொங்கா, சமோவா மற்றும் நியூசிலாந்து. நோர்வேயிலும் புத்தாண்டை வரவேற்க மக்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இறுதியாக நன்றி நவில்தல். நோர்வே வாழ் தமிழர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். Tamil மொழி, மரபு மற்றும் குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக நீங்கள் செய்யும் பணி மிக முகமையானது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நல்ல எதிர்காலத்துக்காக தொடர்ந்து செயல்படுவோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.